ஒரு குடும்பம் தழைத்து நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னா நிச்சயமாக குலதெய்வத்தோட அருளானது வேண்டும். அப்படி அற்புதமான குலதெய்வத்தோட அருள் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு அமாவாசையிலுமே நீங்கள் தவறாமல் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியது. அதே மாதிரி 17/2/2026 செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாத அமாவாசை மற்றும் செவ்வாய்க்கிழமை இணைந்து வருவதனால குலதெய்வ வழிபாட்டிற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குது. மேலுமே இது பார்த்திங்களா மாசி அமாவாசை அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. அமாவாசையானது 17/2/26 மாலை 5:55 வரை இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதன் மூலம் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குலதெய்வத்தோட அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது குடும்பத்தோட முன்னேற்றம் மற்றும் செல்வம் முன்னோர்களோட ஆசையை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான வழிபாடு. வீட்டிலேயே கூட நீங்கள் இதை பார்த்தீங்களா செய்யலாம். இது எப்படி குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வது அல்லது வீட்டிலேயே நீங்கள் பூஜை செய்கிறவங்க செய்யலாம். இது எப்படி செய்யணும், மேலுமே இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த மாசி மாதத்தில் முக்கியமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இதில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இது போல் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அன்னைக்கு வீட்டில் குலதெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடுகள் செய்வது? அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு கடன் நிறைவேற்ற வேணும். அப்படி தவறணும் அப்படின்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களுமே எச்சரிக்கிறது. பித்ரு வழிபாட்டோட குலதெய்வ வழிபாட்டனையும் நம்ம செய்வது மிக சிறந்த ஒரு சிறப்பு. அமாவாசையில் செய்யப்படக்கூடிய குலதெய்வ வழிபாட்டுக்கு தனித்துவமான பலன்களை நிச்சயமாக நமக்கு கொடுக்கும். அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு வழிபாட்டு நாள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதே போல தான் பௌர்ணமி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள். ஆனால் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவதோட குலதெய்வத்தையும் வழிபடுவது கூடுதல் சிறப்பு. அமாவாசையில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், எப்படி நம்ம வழிபாடுகள் செய்யணும், இந்த 5 விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய கஷ்டங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அது மறைந்துவிடும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறது ஒரு நியதி. அமாவாசை போலவே பௌர்ணமியிலையும் பிரபஞ்ச சக்தியானது அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கும். வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு இது எல்லாமே செய்யப்பட்டு தான் நம்ம வருகிறோம். அமாவாசை தோறுமே கட்டாயமாக பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியது. பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு நிச்சயமாக ஆளாக வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதும். எனவே இது தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் ஈஸியான முறையில் இதையெல்லாம் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட நீங்கள் பூஜை செஞ்சு வழிபடலாம். பித்ரு எனப்படக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்மளோட வீட்டு வாசலில் வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால தான் அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நம்ம சமைச்சு அன்றைய நாளில் படையலிட்டு அதுக்கப்புறம் காகத்திற்கு நம்ம முதல்ல உணவு கொடுத்தோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அவங்களோட ஆசையை முழுமையாக நமக்கு கிடைக்க செய்யும். அமாவாசையில் உணவு ஏதும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து நம்ம அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே சகல சௌபாக்கியங்களும் நிச்சயமாக உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் கூட சொல்லுதுங்க. விரதம் இருக்க சிறந்த நாளாக இருக்கிறது அமாவாசை நாளில். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எழுந்து விசேஷ சக்திகளை கொடுக்கும். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலக ஓட செய்யும். வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீரோட சிறிதளவு கல்லுப்பு துடைத்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மாலை காலை இரு வேளையுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க அல்லது விரதம் இருக்காதவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, அசைவ உணவை தவிர்ப்பது அன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அமையணும் அப்படின்னா அமாவாசையில் குலதெய்வத்தை நம்ம எப்படி வழிபாடுகள் செய்வது, எந்த முறையில் நம்ம குலதெய்வத்தை நம்மளுடைய வீட்டிற்கு அழைப்பது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எந்த காரியம் நம்ம முன்னாடி செய்வதாக இருந்தாலுமே முதல்ல நம்ம குலதெய்வத்தை கும்பிடுவது அவசியங்க. பயணம் செய்வதற்கு முன்னாடியாக இருந்தாலும் சரிங்க, ஒரு திருமணம், ஒரு நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம முதல்ல வணங்குவது குலதெய்வம் தாங்க. அதே மாதிரி பயணம் செல்வதற்கு முன்னாடி கூட நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் நம்மளுடைய குலதெய்வமே நமக்கு வழித்துணையாக வரும். குலதெய்வ வழிபாட்டை முக்கியத்துவம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒருவரோட குலதெய்வம் மட்டுமே அவங்களுக்கு பல நன்மைகளை செய்யும். வேறு தெய்வங்களை நீங்கள் வணங்கினா கூட குலதெய்வ வழியாக மட்டுமே அனைத்து தெய்வங்களோட அருளுமே நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது பல ஆன்மீக வழிகளில் முயற்சி செஞ்சு பார்த்தோம் சொல்லும் மகான்களோட உண்மையாகவும் இருக்குது. நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் எத்தனை சாமிகளோட படங்கள் இருந்தால் கூட குலதெய்வத்தோட படம் தாங்க முதல்ல இடம்பெற வேணும். உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தோட படம் இருக்கலாம், தேவையில்லாத படத்தை நீங்கள் மாட்டி வைக்காதீங்க. சில வீடுகளில் கோரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களோட போட்டோவை வாங்கி வந்து மாட்டி வைப்பாங்க. அப்படி செய்வதும் தவறுங்க. அவங்கள சாந்தப்படுத்துவது அப்படிங்கிறது மிக கடினமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். எல்லா சாமி படங்களையுமே நீங்கள் மாட்டி வைக்காதீங்க அப்படின்னா கூட நீங்கள் தினமுமே அனைவருக்கும் பூஜை செய்ய வேணுங்க.
உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை காரணமாக நீங்கள் தினமுமே பூஜை செய்ய முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழலானது உருவாகும். இதனால் பல பிரச்சனைகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஃபோட்டோஸ் வைக்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு பணக்காரராக இருந்தாலும் சரிங்க, சிலை வழிபாட்டை வீட்டில் அனுமதிக்காதீங்க. வீடுகளில் சிலை இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதற்கு தினமுமே பூஜைகள் நைவேத்தியம் நிச்சயமாக படைக்க வேணும். அதே மாதிரி முன்னோர்களை நம்ம வணங்கும் தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வந்த தெய்வத்தை ஆண்டுக்கு ஒரு முறையாவது கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நோய்கள் அனைத்துமே தீரும், கஷ்டங்களுமே காணாமல் போகும். வருடத்திற்கு ஒரு முறையாவது, முடிந்தால் மாதம் மாதம் கூட போகலாம். ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்வாங்க. குலதெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வேண்டும் வரம் அனைத்துமே அவங்களுக்கு அப்படியே நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் சொல்கிறாங்க. குலதெய்வத்தை மறந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான பிரச்சனைகளை நிச்சயமாக சந்திப்போம். குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. இன்றைய இப்போ இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குலதெய்வத்தை பல பேர் மறந்து விடுறாங்க. பல வீடுகளை பார்க்கும்போதே குலதெய்வ அருள் இல்லாமல் இருக்கிறது. குலதெய்வத்தோட அருள் கிடைச்சா நாம் எத்தனை பெரிய காரியத்தையும் ஈஸியாக சாதித்து விட முடியும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கவில்லை அப்படின்னா நம்மளால் முன்னேற்றம் அடையிறது ரொம்ப கஷ்டம். ஒருவரோட குடும்பம் பார்த்திங்களா ஆள் போல தலைக்க குலதெய்வ வழிபாடானது அவசியமாக இருக்குது. ஆன்மீக பயணம் செஞ்சு நீங்கள் எவ்வளவு பெரிய கடவுளை வழிபட்டால் கூட, குடங்குடமாக பாலாபிஷேகம் செஞ்சால் கூட குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா வாழும் வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது. ஏதாவது ஒரு குறையானது இருந்து கொண்டு தான் இருக்கும். எனவே குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. தடைப்பட்டக்கூடிய காரியங்கள் எல்லாமே சரிபாக நம்ம எப்படி குலதெய்வத்தை வழிபடணும்? ஜாதகத்தில் குறைகள் இல்லாத நிலையில் ஒரு மனிதனுக்கு பாதிப்புகளுக்கும் பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா அதற்கு குலதெய்வத்தோட வழிபடாத குற்றம் காரணமாக கூட இருக்கலாம். அதே போல தாங்க கிரகங்களோட நல்ல பலன்களும் முழுமையாக ஒருவருக்கு பலன் தர வேணும் அப்படின்னா குலதெய்வ அனுகிரகம் முக்கியமாக ரொம்ப தேவையாக இருக்கும். குடும்பத்தில் தொடர்ந்து அசுப நிகழ்ச்சிகள் நடந்தாலோ, திருமண தடைப்பட்டாலோ, புத்திர பாக்கியம் இல்லாமல் போனாலோ, ஏதாவது தீமைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வம் கடும் கோபத்தில் இருப்பதாக கருத்துமே நம்பிக்கை இன்றுமே இருக்குங்க. குலதெய்வத்தை சாந்தப்படுத்த நம்ம வணங்கினால் மட்டுமே அனைத்து குறைகளுமே தீங்கும். குலதெய்வத்தால் குறைகள் நீங்குங்க. வீட்டை நன்றாக சுத்தம் செஞ்சு நறுமண வாசனை வரும்படி வைத்துக்கோங்க. பூஜை அறையில் நீங்கள் அமர்ந்து கொண்டு பூஜை செய்யுங்க. அமரும் போதே ஏதாவது ஒரு விரிப்பில் அமருங்க. உங்களோட உடம்பு பூமியில் தொடக்கூடாது. உங்களோட குறைகளை உங்களோட குலதெய்வத்திடம் நீங்கள் சொல்லி மனதார நினச்சி வேண்டிக்கோங்க. எத்தகைய கஷ்டங்கள் இருந்தாலுமே அது எல்லாம் எங்களுக்கு சரியாகணும். இத்தனை நாள் நாங்கள் குலதெய்வத்தை வணங்கலை, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நாங்கள் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு செய்கிறோம், எங்களை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மனதோடு நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.
அதே மாதிரி வாழ்க்கையில் நிம்மதி, நீங்கள் எங்கே போனாலுமே குலதெய்வம் உங்கள் கூடவே அது வருங்க. ஆக நாட்கள் ஆக ஆகத்தான் அதோட அருமை உங்களுக்கு புரியும். உங்களோட மனதில் மகிழ்ச்சியுமே அதிகரிக்கும். குலதெய்வத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கை பயன்படுத்துங்க. விளக்கோட திரி கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக இருக்கலாம். அப்படி திரி எரியும் போது உங்களோட குடும்பம் நல்ல முறையில் முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதுவும் அமாவாசை நாட்களில் இப்படி நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் சரியாக ஒழுங்காக செய்து கொண்டு வரீங்களோ அவங்கள எந்த கிரகமும் ஒன்றும் செஞ்சு விட முடியாது. குலதெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குங்க. அதுவும் இந்த அமாவாசை இன்னைக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விளக்கு எண்ணெய் ஊற்றி 2 மண் விளக்கு ஏற்றி ஒரு எலுமிச்சை பழத்தை கோவிலில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் குத்தி வைத்து உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்மளோட நீண்ட நாட்களாக நினைத்து வந்த நியாயமான கோரிக்கைகள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். இந்த வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செஞ்சு வருவது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடும் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். முழு நம்பிக்கையோடு செஞ்சுப்பாங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.